Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதுல தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி இவை இரண்டையுமே சேர்த்து தமிழகத்துல மொத்தம் 59 தொகுதிகளில் வந்து AMMK போட்டிடுறாங்க. அவங்களுக்கு குக்கர் சின்னத்தை கேட்டு அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துல முறையிட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு அவங்க வந்து மறுத்துட்டாங்க. தற்போது அவங்களுக்கு ஒரு பொதுவான சின்னம் ஒண்ணு ஒதுக்கி இருக்காங்க. அது என்ன சின்னம் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதிமுகவோட பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா TTV Dinakaran தலைமையிலையும் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி இவங்களோட தலைமையிலையும் அதிமுக வந்து இரண்டாக பிரிஞ்சுது. இதுல TTV தினகரனுக்கு ஆதரவு அளித்த 18 எம்எல்ஏக்கள் வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாங்க. அதனைத் தொடர்ந்து அவர் வந்து RK நகர்ல தனித்து நின்று போட்டியிட்டு குக்கர் சின்னத்துல சுயேட்சையா நின்று அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்றாரு. இருந்தாலும் அவர் வந்து தன்னோட கட்சியை ஒரு அதிகாரப்பூர்வமான கட்சியா வந்து பதிவு செய்யல. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவர் வந்து அந்த கட்சியை அதிகாரப்பூர்வமா பதிவு செஞ்சுட்டாரு அப்படின்னா அவர் வந்து அதன் பிறகு இரட்டை இலை சின்னத்திற்கு உரிமை கோர முடியாது. அதன் காரணத்தினாலதான் அந்த கட்சியை ஒரு அணியா வந்து வழி நடத்தி வந்துகிட்டு இருந்தாரு. இதனாலதான் அவருக்கு உச்சநீதிமன்றம் ஒரு பொதுவான குக்கர் சின்னத்தை வந்து ஒதுக்க மறுத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். தற்போது வந்து அதற்கு அவங்க மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அதுலயும் வந்து குக்கர் சின்னத்தை ஒதுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. இதனால தினகரன் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்க வேணாம், இந்த தேர்தலில் எங்களுக்கு ஒரு பொதுவான சின்னத்தை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லி வாதிட்டாங்க. இதற்கு வந்து உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு தினகரனுக்கு நீங்க ஒரு பொதுவான சின்னத்தை ஒதுக்கலாமே அப்படின்னு பரிந்துரை செஞ்சாங்க. இதனால தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு எப்படியும் ஒரு பொதுவான சின்னத்தை ஒதுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு காலையில பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு தினகரன் அணியினருக்கு பரிசு பெட்டி சின்னத்தை வந்து இந்த 59 தொகுதிகளில் போட்டியிடுற அம்மா மக்கள் முன்னேற்ற வேட்பாளர்களுக்கு பொதுவான ஒரு சின்னமா ஒதுக்கியிருக்காங்க. அதாவது கிஃப்ட் பாக்ஸ், இந்த சின்னத்தை தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து தினகரன் அணியினருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.